Ex girlfriend வந்து இப்போ ஒரு ஆண் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோஷியல் மீட்டிங், ஒரு ஸ்கூல் கெட் டுகெதர், ஒரு காலேஜ் கெட் டுகெதரில் ஒரு குறிப்பிட்ட சோஷியல் சுச்சுவேஷன், சம்டைம்ஸ் ரிலேஷனோட மேரேஜஸில் கூட வந்து சம்டைம்ஸ் காமன் ஃப்ரெண்ட்ஸை வந்து இன்வைட் பண்ணி மீட் பண்ணும்போது ஒரு செக்ஷுவல் எக்ஸ்போஷர் திருப்பி நடக்கும் அந்த பெண்ணோட. பட் இதில் வந்து என்ன ரிஸ்க் வரும்? ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பார்ட்னருக்கு பண்ணுற துரோகம் ஃபஸ்ட்டு உங்களுக்கு அது. ஏன்னா நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப் சரியாக முடிக்காமல் நீங்கள் வெளியில் போயிட்டீங்க. மேலுக்கு வந்து ஹெப்பாடைட்டிஸ் பி, ஹெப்பாடைட்டிஸ் சி வரலாம். ஹெர்பஸ் சிம்ப்ளெக்ஸ் வைரஸ் மெயினாக அந்த ஹெர்பஸ் வியாதி ரொம்ப பரவுங்க. ஏன்னா அவங்க வந்து இன்னொருத்தர் இன்னொரு ஒரு ஆணோட அந்தரங்க உறுப்புகளை வந்து அவங்க வந்து ஓரோஜெனிட்டல் செக்ஸ் பண்ணி உங்களோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் அப்புறம் உங்கள்கிட்ட வந்து பண்ணி அந்த மாதிரிலாம் அவங்க இருக்கும்போது என்ன ஆகும்னா, இந்த மாதிரி ஹெர்பஸ் நோய் இது வந்து ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன், அது வந்து உங்கள் உடல் விட்டு போகவே போகாது, உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த வியாதி சின்சியராக எடுத்துக்கிட்டு உங்கள் பார்ட்னருக்கு போய் கொடுத்துருவீங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாதுல்ல, நீங்கள் அவங்கள நம்பிட்டீங்க பாருங்க, உங்கள் எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் ஆச்சு, நீங்கள் வந்து நம்பி போய் விழுக, உங்களுக்கு அந்த வியாதி வர, அப்புறம் நீங்கள் போய் உங்கள் மனைவிக்கு பரப்ப, அப்புறம் எல்லாம் நாசமாக போக, கரெக்டாக முடிஞ்சிடும்.